தளபதி விஜயோட கடைசி திரைப்படம் எச் வினோத்தோட இயக்கத்தில் இப்போ ஷூட்டிங் போய்கிட்டு இருக்கு. இந்த ஒரு திரைப்படத்தில் பார்த்தீங்கன்னா பூஜா ஹெக்டே, மமிதா பைஜு அண்ட் பாபி டியோல், பிரியாமணி அப்படின்னு பலருமே நடிக்கிறாங்க. இந்த திரைப்படத்தோட ஷூட்டிங் ஸ்டாப் செஞ்சுட்டாங்க அப்படின்ற மாதிரி நிறைய தகவல்கள் வெளியான நிலையில இப்போ பார்த்தீங்கன்னா மறுபடியும் ஷூட்டிங்கை ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்ற தகவல் வெளியாகி இருக்கு. இன்னும் இரண்டு வாரங்கள்ல நம்ம தளபதியோட போர்ஷன் எல்லாமே முடிஞ்சிரும் அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. இன் ஏப்ரல் மாதம் பார்த்தீங்கன்னா மொத்தமாக ஷூட்டிங்கை முடிச்சிடலாம், முடிச்சதுக்கு அப்புறமா அடுத்து வந்துட்டு படத்தோட டப்பிங் பணிகளை வந்து ஆரம்பிக்க போறோம் அப்படின்றது சொல்லியிருக்காங்க. அண்ட் அதே சமயம் தேவரா ஃபேமோட விஷ்ணு எடாவர் வந்துட்டு ஒரு சாங்கை ரைட் பண்ணியிருக்காரு இந்த ஒரு திரைப்படத்துக்காக. ஸோ தளபதி விஜயோட இந்த கடைசி திரைப்படத்துக்காக எவ்வளோ வெயிட் பண்றீங்க அப்படின்றத கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம தலைவர் சூப்பர் ஸ்டாரோட கூலி திரைப்படம் வந்துட்டு ஆல்ரெடி ஷூட்டிங் எல்லாம் முடிஞ்சாச்சு. அடுத்ததான் தலைவர் பார்த்தீங்கன்னா இப்போ ஜெயிலர் பாகம் இரண்டுல வந்துட்டு நடிக்க ஆரம்பிச்சிருக்காரு. நம்ம நெல்சனோட இயக்கத்துல தான் இந்த ஒரு திரைப்படம் வந்துட்டு இப்போ ஷூட்டிங் போய்கிட்டு இருக்கு. இந்த நிலையில பார்த்தீங்கன்னா இந்த ஒரு திரைப்படத்துல வந்துட்டு நிறைய பிரபலங்கள் இணைய போறாங்க அப்படின்ற தகவல்லாம் வெளியாச்சு. அந்த வகையில நம்ம நடிப்பின் அரக்கன் எஸ் ஜே சூர்யா வந்துட்டு ஜெயிலர் பாகம் இரண்டுல நடிக்க போறாரு அப்படின்ற தகவல் வெளியாகிருக்கு. ஆல்ரெடி வந்துட்டு அவர் ஷூட்டிங்ல கலந்துக்கிட்டாரா அண்ட் ஷூட்டிங் போய்கிட்டு இருக்கு அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. ஜெயிலர் பாகம் இரண்டுக்காக யாரெல்லாம் வெயிட் பண்றீங்க அண்ட் ஜெயிலர் பாகம் ரெண்டு எப்படி வரப்போகுதுன்னு நினைக்கிறீங்க? ஆல்ரெடி கதையை வந்து சொல்லிட்டாங்க, இந்த மாதிரி தான் வரப்போகுது, அது வந்து அவரு அந்த பழைய லைஃப் அண்ட் இப்ப இருக்கிறது இதெல்லாம் சேர்த்து வச்சு ஒரு மாதிரி வருதுன்னு. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. மாமன்னன் திரைப்படத்துக்கு அப்புறமா நம்ம நடிகர் வடிவேலு அண்ட் ஃபகத் ஃபாசில் ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா ஒரு திரைப்படத்தில் வந்துட்டு இணைஞ்சிருக்காங்க. அந்த திரைப்படம் தான் Maareesan அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ ஃபகத் ஃபாசிலை பொறுத்த வரைக்கும் அவரை எல்லாரும் நடிப்பின் அசுரன் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம எஸ் ஜே சூர்யாவை எப்படி நடிப்பின் அரக்கன்னு சொல்கிறாங்களோ அதே மாதிரி தான் ஃபகத் ஃபாசிலை வந்து நடிப்பின் அசுரன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ தமிழில் பார்த்தீங்கன்னா தொடர்ந்தும் அடுத்தடுத்த திரைப்படங்கள் பண்ணிட்டு வராரு. கடைசியாக பார்த்தீங்கன்னா வேட்டையன் திரைப்படத்தில் வந்துட்டு நடிச்சிருந்திருப்பாரு நம்ம சூப்பர் ஸ்டார் கூட. ஸோ இந்த நிலையில Maareesan திரைப்படத்துல வந்து வடிவேலு கூட நடிச்சிருக்காங்க. இந்த திரைப்படம் ஜூலை மாதம் ரிலீஸ் ஆகும் அப்படின்றத வந்து சொல்லியிருக்காங்க. அண்ட் அதே சமயம் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு திரைப்படத்தை வந்துட்டு சுதீஷ் சங்கர் தான் இயக்கியிருக்காரு. யுவன் சங்கர் ராஜா வந்துட்டு இசையமைச்சிருக்காரு அப்படின்ற தகவல் இப்போ வெளியாகியிருக்கு.